அனைவருக்கும் வணக்கம். Pongal Release படங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதற்கு முன்னால் வந்து தீபாவளியும் திரைப்படங்களும்னு ஒரு நிகழ்ச்சி நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் நான் பண்ணினேன். அந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு அளித்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கிடந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பேசும் படம் தொடங்கிய நைன்டீன் தேர்ட்டி ஒன்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. அந்த பீரியட்லலாம் மக்கள் வந்து பண்டிகைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பண்டிகை நாட்களில் வந்து கோயிலுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது, ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது, இப்படி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தான் பொங்கலுக்கு முதல் முதலாக படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த நிகழ்ச்சியில் நம்ம நைன்டீன் ஃபார்ட்டிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன முதல் தமிழ் படம் வந்து பக்த சேதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. பாபநாசம் சிவன், கொத்தமங்கலம் சுப்பு, ஜி சுப்புலட்சுமி நடித்த இந்த படத்திற்கு தயாரிப்பு வசனம் கே சுப்பிரமணியம், இசை Parthasarathy Iyengar, direction K Subramaniam, C S V Iyer. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கச்சதேவயானி. கொத்தமங்கலம் சுப்பு, கொத்தமங்கலம் சீனு, டி ஆர் ராஜகுமாரி நடித்த இந்த படத்திற்கு தயாரிப்பு கே சுப்பிரமணியம், பாடல்கள் பாபநாசம் சிவன், இசை Parthasarathy Iyengar, direction K Subramaniam. Nineteen thirty எயிட்டில் தெலுங்குல ரிலீஸ் ஆன படத்தை வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் டி ஆர் ராஜகுமாரி வச்சு தமிழில் எடுத்தார் கே சுப்பிரமணியம். இதே கே சுப்பிரமணியம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இதே கச்சதேவயானி படத்தை வந்து சரோஜா தேவியை வச்சு கன்னடத்தில் எடுத்தார். படத்தில் வந்து மொத்தம் இருபத்தெட்டு பாடல்கள். கொத்தமங்கலம் சுப்பு, கொத்தமங்கலம் சீனு, டி ஆர் ராஜகுமாரி இவங்க தான் அந்த இருபத்தெட்டு பாடல்களுமே பாடியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் வேதவதி அல்லது சீதா ஜனனம். ஆர் பாலசுப்ரமணியம் கதாநாயகன் எடுத்த இந்த படத்திற்கு இசை ஜெயராம் ஐயர், பாடல்கள் Papanasam Sivan, direction T R Raghunath. N S Krishnan, T A Madhuram நடித்த ஆகாசவாணி அப்படிங்கிற ஒரு காமெடி படத்தை வந்து இந்த படத்தோட இணைச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மக்கள் தலைவர் Mgr அவர்கள் ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருப்பாருங்க. பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டைட்டில் இருக்கும் நிறைய படங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாடகத்துலேருந்து தான் வரும். நாடகத்துக்கு இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைட்டில் இருக்கும். ஸோ அந்த நாடகத்தை அப்படியே படமாக எடுக்கும்போது ரெண்டு டைட்டிலோடய எடுப்பாங்க. இன்னொன்று பல படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகிட்டு இல்லை ஒரு ஸ்க்ரீன் மேலே போயிட்டு அதுலேருந்து தான் டைட்டில் வரும். என்ன காரணம் அப்படின்னா நாடகம் எந்த ஸ்டைலில் இருந்ததோ அதே ஸ்டைலில் தான் சினிமாவும் எடுத்திருப்பாங்க.
பதினாறு ஒன்று நாற்பத்தி மூணு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Devakanya. Honnappa Bhagavathar, U R Jeevarathinam, T R Ramachandran, V N Janaki நடித்த இந்த படத்திற்கு பாடல் எஸ் ஜி செல்லப்பா, இசை சாமா ஐயர், டைரக்ஷன் பத்மநாபன். படத்தில் வந்து மொத்தம் பதினைந்து பாடல்கள். பதினைந்து பாடல்களையுமே வந்து U R Jeevarathinam, Honnappa Bhagavathar, V N Janaki, T R Ramachandran இவங்களே பாடியிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலத்தில் படத்தில் நடிக்க தெரிஞ்சால், சொந்தமாக பாட தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுப்பாங்க. அதன்படி இந்த படத்தில் வந்து பதினஞ்சு பாடலையுமே படத்தில் நடித்தவங்களே ஓன் வாய்ஸ்லேயே பாடியிருப்பாங்க. படத்துக்கு வந்து நல்ல ஒரு விமர்சனம் கிடைச்சது. வர்த்தக ரீதியாகவும் வெற்றி பெற்ற படம் இது. பதினாலு ஒன்று நாற்பத்தி நாலு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Harichandra. P U Chinnappa, Kannamba Nambiar நடித்த இந்த படத்திற்கு டைரக்ஷன் கே பி நாகபூஷணம், இசை S Rajeswara Rao, S V Venkatraman, பாடல்கள் சி ஏ லக்ஷ்மணதாஸ். இந்த படமும் வந்து ஒரு வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் Subhadra. Honnappa Bhagavathar, C T Rajakantham நடித்த இந்த படத்தின் தயாரிப்பாளர் வந்து modern theatres T R S Sundaram, வசனம் Bharathidasan, direction T R Sundaram. இந்த படமும் வந்து ஒரு வெற்றி படம். வழக்கம் போல் எப்பவுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் வந்து பாடல்களில் வந்து ஒரு புதுமை பண்ணியிருப்பாங்க. அதே போல் படத்தோட ஓப்பனிங்லும் சரி எண்டிங்லேயும் ஒரு புதுமை பண்ணியிருப்பாங்க. ஒரு பிரபலமான டைரக்டர், பின்னால் ரொம்ப பிரபலமாக விளங்கக்கூடிய விளங்கின ஒரு டைரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து கதை வசனத்தில் அறிமுகமாவார். இந்த படத்தை இயக்கினதும் வந்து ஒரு பிரபலமான டைரக்டர். இது என்ன படம், இந்த படத்தோட டைரக்டர் யார், அவங்க செஞ்ச புதுமை என்ன, இந்த படத்தில் வசனகர்த்தாவாக இன்ட்ரடியூஸ் ஆன டைரக்டர் யார், இதுதான் உங்களுக்கான கேள்வி. விட தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். தெரியலனா ஜஸ்ட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.